வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தொன்பதாம், பத்து கிராம் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவாகும். ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு காலை நேரத்தில் ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தொன்னாவும், அரை பவுனோட விலை நாற்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலாம், சவரன் விலை எண்பதாயிரத்து இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் அரை பவுனுக்கு நாலு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுறதில்ல. நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக ஏற்றம் அடைஞ்சிட்டே வரதுனால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினாலாம், அரை பவுனோட விலை முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறாம், சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு நான்கு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுறது. இதுவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் பக்கமாக வந்து எழுபத்தி நான்காயிரத்தில் காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் வரை சரியாக வாய்ப்பு.